அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அன்பு சொந்தங்கள், மேஷ ராசி நேர்களே, மேஷ லக்ன நேர்களே, இந்த வீடியோ உங்களுக்குன்னே ஸ்பெஷலான வீடியோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ. காலபுருஷ தத்துவத்தின்படி முதல் ராசியான மேஷ ராசிக்குன்னு சில விஷயங்கள் இந்த வீடியோவில் பர்டிகுலராக சொல்லியிருக்கேங்க. அதிலும் 4 பரிகார கோவில்கள் சொல்லியிருக்கேன். இந்த 4 கோவிலுக்கும் மேஷராசிக்காரங்க போயிட்டு வந்தால் வாழ்க்கையில் என்ன நல்லது நடக்கும், எந்த பிரச்சனைக்கு எந்த கோவிலுக்கு போகணுங்கிற தெளிவான விஷயமும் சொல்லியிருக்கேன். மேஜராக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கோவிலுக்கு போக முடியாதவர்களுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை முழுவதும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப பெனிஃபிட்டாகவும் இருக்கும். 2024 இருக்கக்கூடிய ஒவ்வொரு மேஷராசிக்காரர்களுக்கும் இது மிகவும் பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்குங்க. மேஷ ராசி நேர்களே, 2024 பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்கு முன்னாடி 2023 22 கடந்து வந்த பாதை கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது. பல இடங்களில் துன்பங்கள் துயரங்கள் அதிகமாக வந்திருக்கும். போட்டி பொறாமைகள் அதிகமாக ஏற்பட்டிருக்கும். குரு பகவானின் பார்வைகள் பலம் இல்லாமல் இருந்திருக்கும். சனி பகவான் வேலையில் பலவிதமான பிரச்சனைகளை வியாபாரங்கள் தொழில்நுட்பங்களில் ஏற்படுத்தியிருக்கலாம். ராகு கேது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவ் கிடையாது. ஏன்னா கலத்திரஸ்தானம் அப்படிங்கிற ஒரு இடத்துல கேது பகவான் இருந்தாருன்னா 1.5 வருஷமா திருமணம் அப்படிங்கிறது ஒவ்வொரு மேஷராசிக்காரர்களுக்கும் நடக்காம இருந்திருக்கும். நடந்த திருமணத்துல திருப்தி இல்லாமல் இருந்திருக்கும். திருமணமானவர்களுக்கு பிரிஞ்சிடலாங்கிற எண்ணம் வந்திருக்கும். மற்றும் சில பேருக்கு தவறான சில பிரச்சனைகள் உருவாகியிருக்கும். மேஷம் அப்படிங்கிறது எடுத்துக்கிறோம், ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், படிப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்ங்க. வேலை வாய்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம்ங்க. உங்களுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது முக்கியமான விஷயங்க. இந்த மூணுத்தை மட்டும் ஃபஸ்ட்டு எடுத்துப்போம். படிப்பு, வேலை வாய்ப்பு, வளர்ச்சி. படிப்பை பொறுத்த வரைக்கும் உயர்கல்வியாக இருந்தாலும் சரி, தொடக்க கல்வியாக இருந்தாலும் சரி, இந்த காலகட்டங்களில் படிப்புடைய அளவு அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பை விட சற்று சுமாராக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மேஷராசிக்காரர்கள் பரணியாக இருக்கட்டும், அதே நேரத்தில் அஸ்வினி நட்சத்திரமாக இருக்கட்டும், கிருத்திகை முதல் பாதமாக இருக்கட்டுமே, உங்களுடைய அதிபதியான செவ்வாய் பகவானை கொண்ட மேஷராசினியர்கள் இந்த ஒரு கோவிலுக்கு சென்றால் உங்கள் படிப்பு நல்லா இருக்கும். உங்கள் வேலை வாய்ப்பு, நீங்கள் படித்த படிப்புக்கு ஆப்போசிட்டாக போய் வேலை பார்ப்பீங்க. அந்த வேலை பார்க்குற இடத்துல ஒரு நிம்மதி இருக்காது. ஏன்னா உங்களுடைய சம்பளம் அப்படிங்கிறது உங்களுடைய உழைப்புக்கும் சம்பளத்தையும் தராசு தட்டில் வச்சு பார்த்தீங்கன்னா ஈக்குவலே ஆகாது.
அதே மாதிரி பொருளாதாரம் ரொம்ப கஷ்டப்படுத்தும். சம்பளம் வந்து நம்ம வாங்குறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும். அந்த சம்பளம் எப்படி செலவாகுதுன்னு கூட நம்மளால தெரியாது. வேலைக்கு போகும்போது மனம் வெறுத்து, வாழ்க்கையை வெறுத்து, எதுக்கு போகிறோங்கிறது தெரியாமல் போகிறோம் பாருங்க. அந்த அளவுக்கு ஒரு கஷ்டத்தை இந்த வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். அப்பேற்பட்ட சில சிரமங்களை சந்திக்கக்கூடிய மேஷராசிக்காரர்களுக்கு வளர்ச்சின்னு ஒன்று வேண்டாம். ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுகிறோம், ஒரு நீட் எக்ஸாம் எழுதுகிறோம், ஒரு ஜேஇ எழுதுகிறோம், ஒரு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் ஏதோ ஒரு இடத்துல எழுதுகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அதில் ஒரு முன்னேற்றம் வேண்டாம். நம்ம என்ன ஆசைப்படுறோமோ அது கல்வியிலும் சரி வேலை வாய்ப்புலையும் சரி ஏற்பட்டால் தானே நம்மளுக்கு வளர்ச்சிங்கிறது இருக்கும். இந்த வளர்ச்சி இல்லாமல் மேஷராசிக்காரங்களால் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியுமா அப்படின்னா ரொம்ப கஷ்டம். ஏன்னா அடுத்தவர்களுக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய ராசி மேஷராசி. ஆனால் சுற்றி உள்ளவங்க இவங்கள்ட்ட அந்த அளவுக்கு அனுசரணையாக இருக்க மாட்டாங்க. அதனால் நாம் முதலில் செல்லக்கூடிய ஆலயம் ஊரிலே பெரிய கோவில், பல சன்னதிகள் உடைய கோவில் திருவாரூர் பெரிய கோவில். இங்கே இருக்கக்கூடிய தியாகராஜரை வழிபட்டு வந்தால் ஒவ்வொரு மேசராசிக்காரர்களுக்கும் ஒரு விதமான நன்மை மட்டும் இல்லைங்க, ஒரு விதமான வளர்ச்சியும் விவேகமும் வெற்றியும் படிப்பும் உங்களுடைய நிம்மதியும் அதிகமாக கிடைக்கும். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த தியாகராஜரை என்று வணங்க வேண்டும் அப்படின்னு எடுத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். படிப்பு நல்லா நம்மளுக்கு வரணும் அப்படின்னா நம்மளுடைய படிப்பு ஸ்தானம் எதுன்னு பாருங்க. நம்மளுடைய படிப்பு ஸ்தானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் தான். ஸோ அந்த சந்திரன் நல்லா இருக்கணும். அப்போ இரவு நேரத்தில் மேஷராசிக்காரங்க திருவாரூர் பெரிய கோவிலில் சென்று தியாகராஜ பெருமாளை வழிபட்டால் படிப்பில் வெற்றி கிடைக்கும். வேலை வாய்ப்பு நல்லா இருக்கணும். வேலை வாய்ப்பு எப்படி எவ்வளோக்குள்ளோ நல்லா இருக்கோ அவ்வளோக்குள்ளோ நம்மளுக்கு லாபம். அப்போ உங்களுடைய 10ஆம் வீடு, அந்த 10ஆம் வீடு பலம் பெற வேண்டும். அந்த 10ஆம் வீட்டுக்கு அதிபதி சனி பகவான் உள்ள ஒரு நேரம், அதாவது என்னைக்கு சனி ஓரையாகவும் இருக்கலாம், அப்படின்னா சனிக்கிழமை தியாகராஜ பெருமாளை வழங்கி வந்தால் மேஷராசிக்கு வேலையில் பிரச்சனை கிடையாதுங்க. கை நிறைய சம்பளமும் நல்லதொரு வேலையும் நல்லதொரு உத்தியோகமும் கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்து நாம் போகக்கூடிய கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை நல்லபடியாக இருக்கணும், நிறைய மாற்றங்கள் உருவாகணும். வாழ்க்கையில் சிறு சிறு கஷ்டங்களும் சிறு சிறு பிரச்சனைகளையும் தாங்கி கொண்டு மன அழுத்தத்துடனே வேலைக்கு செல்லக்கூடிய ஒவ்வொரு மேஷராசிக்காரர்களுக்கும் வாழ்க்கையில் சில சிரமங்கள் அதிகமாக ஏற்பட்டிருக்கும். சொல்ல முடியாத சில உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வேறு கிரகத்திற்கே போய் வாழலாமா அப்படிங்கிற அளவுக்கு சுற்றி உள்ளவங்க மேலே நம்பிக்கை இழந்து இருக்கக்கூடிய ராசின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷராசி தான்.
இந்த மேசராசியை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் வீட்டதிபதியான புதன் பகவான் புத்தி கூர்மையுடையவர். தன்னுடைய புத்தியே பழைய இடத்தை தோக்கடிச்சிடும். நம்பினவர்கள் ஏமாற்றுகிறார்கள், நம்பிக்கைக்குண்டான மரியாதை குறைந்துவிடும். ஸோ நீங்கள் அடுத்து செல்ல வேண்டிய ஸ்தலம் திருமணம் மற்றும் நம்பிக்கை அதிகமாக உருவாகக்கூடிய ஒரு கோவில் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர். ஒவ்வொரு மேஷராசிக்காரங்களும் பிள்ளையார்பட்டி கற்பக விநாயகர் கோவிலுக்கு செல்லும் போது வாழ்க்கையில் எண்ணிலடங்கா சில நல்ல விஷயங்கள் கிடைக்குங்க. உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் அன்னைக்கு இந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து பாருங்க, உங்களுக்கு பல திருப்பு முனைகள் கண்டிப்பாக ஏற்படும். அதிலும் முக்கியமாக உங்களுடைய திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட மனக்கசப்புகள், வெறுப்புகள், அதாவது எதிர்மறையான சில விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்குங்க. பொருளாதாரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், பணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா கொடுத்த பணம் வராமல் இருக்கும், நம்ம வர வேண்டிய பணமும் வராமல் இருக்கும். அதே மாதிரி நம்ம ஒருத்தங்கிட்ட வாங்கிட்டு கொடுக்க முடியாத அளவுக்கு கஷ்டப்படுவோம். வேலை, ஒரு கடை பிஸ்னஸ் வச்சு அதில் ஏதாவது நல்ல டெவலப்மெண்ட் வருதான்னு பார்த்தோன்னா அந்த டெவலப்மெண்ட் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. ஸோ இப்படி ஒரு காலகட்டத்தில் ஒவ்வொரு மேஷராசிக்காரர்களுக்கும் வாழ்க்கையில் நல்லதொரு வேலை, நல்லதொரு மாற்றம், நல்லதொரு பண வரவு, நல்லதொரு கடன் அமைப்பு, இதை சரி செய்வதற்கு ஒரு கோவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருவிடை மருதூரில் உள்ள மகாலிங்கேஸ்வரர் கோவில். கும்பகோணத்திலிருந்து மாயவரம் செல்லும் வழியில் ஆடுதுறை அப்படிங்கிறதுக்கு முன்னாடி திருவிடை மருதூர்னு ஒரு ஊர் இருக்குங்க. இந்த திருவிடை மருதூர் ஊரில் மகாலிங்கேஸ்வரர் அப்படின்னு ஒரு கோவில் இருக்குது. இந்த இறைவனை வியாழக்கிழமை அல்லது சனிக்கிழமை, வியாழக்கிழமை அல்லது சனிக்கிழமை, மாதத்தின் முதல் வியாழன் அல்லது முதல் சனி, இந்த நாட்களில் மட்டும் மேஷராசினியர்கள் வழிபட்டு வந்தால் உங்களுடைய நீண்ட நாட்களான பண பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, கடை வச்சு ஒன்றும் ஓடலை, உங்கள் கடையில் நிறைய மன வருத்தங்கள் அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் சரியாகி நல்லதொரு மாற்றம் அப்படிங்கிறதும் நல்லதொரு முன்னேற்றமும் கண்டிப்பாக ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். லாஸ்ட்டாக இந்த ஒரு கோவில் உங்களுக்கு வெளிநாடு போகிறதுக்கான அமைப்பு இருந்தும் போக முடியல, குழந்தை பாக்கியம் இல்லை, வீட்டில் பல மன வருத்தங்கள், பணம் வர வேண்டிய விஷயங்கள், என்ன விஷயங்கள் வேணால் எழுதிக்கோங்களேன், ஒரு உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையிலேருந்து வெளில வர முடியல, கொடுத்த பணத்தை ஏமாற்றிட்டாங்க, நண்பர்கள் துரோகம் பண்ணிட்டாங்க, பெத்த பசங்க பேசுறதில்ல, அப்பா அம்மா நம்மள்ட்ட மதிக்காமல் உறவுகள் இல்லாமல் வாழ்கிறோம். ஏன்னா ஒரு சில பேர் அனாதையாக இருக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மேஷராசினியர்களாக இருக்கட்டும், உங்களுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சரி, இந்த ஒரு கோவில் உங்களுக்கு அவ்வளவு பெரிய மாற்றத்தையும் அவ்வளவு பெரிய மனமகிழ்ச்சியும் ஏற்படுதுன்னு சொல்லலாம். இந்த ஒரு கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த 3 கோவிலுக்கு போய் என்ன பெனிஃபிட் கிடைக்குதோ அதை விட தாண்டி பெனிஃபிட் கிடைக்கும். கண்டிப்பாக ஒவ்வொரு மேஷராசினர்களுக்காக நான் அந்த கோவில் போக தாங்க போகிறேன். இந்த கோவிலை நான் இந்த சொன்ன நாள்லேயே கரெக்டாக போயிடுவேன். யார் யாருக்கெல்லாம் போக முடியாத சுச்சுவேஷன்ஸ் இருக்கோ அவங்களாம் என்ன செய்றீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் உங்கள் பெயர் நட்சத்திரம் மட்டும் போடுங்க. என்னோடய வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ள வேண்டாம். ஜாதகம் பார்க்கணுன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஜாதகம் பார்க்குறேன். உங்களுக்கு என்ன டவுட்ஸ்னாலும் இண்டிவிஜுவலாக சொல்கிறேன். உங்களோட பெயர் நட்சத்திரம் மட்டும் இதில் கமெண்ட் பாக்ஸில் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பெயரும் சேர்த்து அர்ச்சனை செய்யப்படும். அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய எந்த விதமான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி கமெண்ட் பாக்ஸில் போடாதீங்க. நான் மனசார உங்கள் பிரச்சனை சரியாகணும்னு கண்டிப்பாக வேண்டிக்கிறேங்க. நான் இப்பொழுது போகக்கூடிய கோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவபெருமான் தோன்றிய கோவில், ஆதி பழங்கால சிவபெருமான் கோவில். சிவபெருமானை நினைத்து நாம் இந்த கோவிலை ஒரு நிமிஷம் நின்னோம்னா அவ்வளோ பாசிட்டிவான கோவில். உத்தரகோசமங்கை அப்படிங்கிற ஒரு கோவில். இந்த உத்தரகோசமங்கையில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு போகும்போது எதிர்பார்க்காத சில நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்குங்க. அருள்மிகு மங்களநாத சுவாமி கோவில் உத்தரகோசமங்கைக்கு போகிறவங்க. இந்த கோவிலில் போய் ஒவ்வொரு மேஷராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்க போகிறேன். வருகின்ற 29 முதல் 31க்குள்ள, அடுத்த வாரம் 29லேருந்து 31க்குள்ள ஏதான ஒரு நாள் கண்டிப்பாக மேஷராசிக்காரர்களுக்காக இந்த கோவில் போயிட்டு உங்கள் சார்பாக ஒவ்வொருத்தருக்கும் அர்ச்சனை பண்ண போகிறேன். கண்டிப்பாக உங்களுடைய பெயர் நட்சத்திரம் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.